பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் எண்டோமெட்ரியோசிஸ் மற்றும் மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வை பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படுத்தும் வகையில் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் விழிப்புணர்வு வாக்கத்தான் போட்டி நடைபெற்றது. பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் எண்டோமெட்ரியோசிஸ் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையிலான வாக்கத்தான் போட்டியினை கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள ராவ் மருத்துவமனை இன்று நடத்தியது. கோவை கிளை இந்தியா மருத்துவ சங்கம், The Magic of Rotary, Rotary Club of Coimbatore Aakruti மற்றும் Blossom, Rotary Club of Coimbatore Industries City ஆகியவையுடன் இணைந்து இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் குறித்து ராவ் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராகவேந்திரா ராவ் மற்றும் மருத்துவ இயக்குனர் டாக்டர் ஆஷா ராவ் ஆகியோர் கூறியதாவது: எண்டோமெட்ரியோசிஸ் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு நகரில் உள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இரண்டாவது பதிப்பாக நடத்தியது. எண்டோமெட்ரியோசிஸ் என்பது உலகளவில் மில்லியன் கணக்கான பெண்களை பாதிக்கும் ஒரு நிலை. இதனை பெண்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் பலர் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த முடிவு செய்து அதனை செய்து வருகின்றோம் என்றார். எண்டோமெட்ரியோசிஸ் மற்றும் மாதவிடாய் கோளாறுகளை கண்டறியும் சிகிச்சை முறை மருத்துவமனையின் இரண்டாம் ஆண்டு நிறைவையும் குறிக்கிறது என்றார். கடந்த 2 ஆண்டுகளில் டாக்டர் தாமோதர் ராவின் நிபுணத்துவத்தின் கீழ் 100க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து அதிக அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி எண்ணற்ற பெண்களின் வாழ்வில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். மேலும் இன்று நடைபெற்ற வாக்கத்தான் நிகழ்வில் மருத்துவ வல்லுநர்கள் மற்றும் அனைத்து தரப்பு பொதுமக்கள் உட்பட 750க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாக தெரிவித்தார்.
நான் டாக்டர் ஆஷா ராவ் ஃப்ரம் ராவ் ஹாஸ்பிட்டல். இந்த மேரத்தான் வந்து மகளிர் ஹெல்த்துக்காக, அவேர்னஸ்க்காக நடத்திட்டு இருக்கோம். இது second time we are doing it. Endometriosis சொல்கிறது ஒரு டிஃபிகல்ட் டிசீஸ். லேடிஸ்க்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் வரும்போது சிவியர் பெயின் உண்டாகுது. இதனால ஃபர்டிலிட்டி கூட பிரச்சனை வரலாம், ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் ஆகலாம். மாதம் மாதம் இந்த ஓவரிக்குள்ளே ஒரு சின்ன ப்ளீடிங் ஆகிட்டு ஒரு சிஸ்ட் ஃபார்ம் ஆகுது. இதை வந்து சாக்லேட் கலர் ஃப்ளூயிட் வரும். அதான் இதுக்கு சாக்லேட் சிஸ்ட்னு சொல்லி ஒரு காமன் நேம். ஆனால் இந்த சிஸ்ட்னால பக்கத்தில் இருக்கிற குடல், ஃபெலோப்பியன் டியூப், யூரின் பை, இது எல்லாமே ஒட்டிக்கிட்டு ஃப்யூச்சரில் நிறைய பெயின் வரலாம்.
பேபி வேணும்னு சொல்லும்போது கஷ்டம் வரும். அதனால சிறு வயசுலயே ஒரு 16, 17, 18 வயசுலயே ஒரு பெண் குழந்தை மாசந்தோறும் வலி இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு டாக்டர் கிட்ட கூட்டு போகணும், ஸ்கேன் எடுக்கணும். சிஸ்ட் இருந்தால் மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அப்பவே அந்த டிசீஸ் வந்து நாங்கள் தடுத்துடலாம். இந்த மெடிசன்ஸ் வந்து ஒரு 4-5 இயர்ஸ் கூட சாப்பிட வேண்டி வரும். அது சாதாரணமாக நாங்கள் குழந்தைக்கு வந்து பரவாயில்ல, நீ வலி வந்தா பரவாயில்ல, பொறுத்துக்கோ, நீ பொண்ணு தானே அப்படி சொல்றோம். அது தப்பு. அதனால இது விஷயம் ஒரு அவேர்னஸ் உண்டாக்குறதுக்காக இந்த வாக்கத்தான் வச்சிருக்கோம். ஃபியூச்சர்லயும் நிறைய வலி வந்தால் கர்ப்பப்பை எடுக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இல்லை மெரினான்னு சொல்ற லூப் போட்டு உங்களுக்கு இந்த டிசீஸ் வந்து தடுத்துடலாம். இன்னொரு பிரச்சனை வந்து சர்வைக்கல் கேன்சர். இந்த சர்வைக்கல் கேன்சர் சொல்றது ஒரு வைரஸ்னால உண்டாயிட்டு இருக்கு. இந்த வைரஸ்க்கு நாங்க வேக்சினேஷன் கொடுத்தால் சிறு வயசுல 9லேருந்து 19 வயசு வரைக்கும் இந்த வேக்சினேஷன் கொடுத்தால் ஃபியூச்சர்ல உங்களுக்கு சர்வைக்கல் கேன்சர் வர ப்ராப்ளம் வந்து நாங்கள் தடுத்திடலாம். Thank you.
Ma'am, கடந்த சீசன்ல எவ்வளவு பேர் ஓடுனாங்க, இப்போ எவ்வளவு பேர்?
கடந்த சீசன்ல ஒரு 390 வந்தாங்க. இந்த வாட்டி 450 இருக்கு. உலக பெண்களுக்கு
உலக மகளிர் தினம் இந்த மாசம் வந்து.
ஆமா. ம் ம்
பெண்களுக்கு நீங்க என்ன அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ பெண்கள் வந்து எப்பவுமே ஃபேமிலி பார்த்துக்குவாங்க, குழந்தைங்க பார்த்துக்குவாங்க, வீடு, ஜாப் எல்லாம் பார்த்துக்குவாங்க. ஆனா அவங்க ஹெல்த் பார்த்துக்க மாட்டாங்க. அதனால அவங்க ஹெல்த் கட்டாயமா அவங்க கவனிக்கணும். Lady is the center of the family. அதனால அவங்க ஹெல்த் கவனிக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு செக்கப் வான்னு சொன்னா, இல்லைங்க வீட்டில் கேட்டு வர, வீட்டுக்கார கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் வரவே மாட்டாங்க. அதனால வருஷம் ஒருக்கா ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணணும். மாதவிலக்கு டைம்ல வலி இருந்தால் கட்டாயமா ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், மார்பு டெஸ்ட் பார்க்கணும். இந்த கருப்பை வாய் புற்றுநோய்க்காக சிறு வயசு பெண்கள் 9 to 20 அவங்க வேக்சினேஷன் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே வந்து உங்க கட்டாயமா சர்வைக்கல் பேப்ஸ்மியர் பண்ணிக்கணும். அது ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம். அது பண்ணால் யாருக்கு இந்த டிசீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஏர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டு நாங்கள் க்யூர் பண்ணலாம்.